ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து உப்பு கண்டம் போட போகிறோம். அதுக்கு கறியை வந்து கழுவிட்டு இப்போ பெருசாக உள்ளதெல்லாம் சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதில் எலும்பெல்லாம் என்ன பண்ணுவ?
எலும்பெல்லாம் இல்லை, எலும்புலாம் மாதிரி வெறுங்கறி.
ம், வெறுங்கறியா?
இது வந்து வெறுங்கறிக்கா. ம், கிளஞ்சி வெறுங்கறியாக தான் கொடுத்துருக்குறாங்க.
எ ரெண்டு கிலோவா?
ரெண்டு கிலோ.
சரி சரி.
மிளகு ஜீரகம்.
ம், மிளகு ஜீரகம் ரெண்டரை ஸ்பூனு.
ஆமாம். சோம்பு பொடி.
டீ ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூனு.
ம்,
சோம்புத்தூள் அது ரெண்டரை ஸ்பூனா?
அதே ரெண்டரை ஸ்பூனு.
ஆ, சோம்புத்தூள் ரெண்டரை ஸ்பூனு.
ம், ரெண்டரை ஸ்பூனு. அடுத்து தேவையான அளவு உப்பு.
ம் ம் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டோம்.
ம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும்.
ம் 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 பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் க உப்பு கண்ட கயிறில் கோர்த்து நம்ம க
ஊறி கோர்த்து வெயிலில் நல்லா கா காய போடணும்.
ஓ, எத்தனை நாளைக்கு காய போடுவோம்?
ஒரு நாலஞ்சு நாளைக்கு போடணும்.
சரி.
நல்லா விரித்து விரித்து விட்டு போடணும் கறியை. அப்போ தான் நல்லா காயும்.
ம்.
இப்போ வந்து உப்பு கண்டத்தை ஊசியில் இப்படி கோர்க்கணும். கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி கோர்க்கணும். நல்லா காஞ்சிருச்சுன்னா நல்லா மீன் மாதிரி வறுக்கணும். வறுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மெயினாக இது வந்து பழைய சாதம் கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். ரசம், கருவாடு.
உப்பு கண்டம் குழம்பு வைக்கலாம். உப்பு கண்டம் வறுத்து தயிர் சாதத்துக்கு, சாம்பாருக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த வெயில் டயத்தில் இதெல்லாம் போட்டால் தான்.
இது எலும்பு இல்லாமல் வெறும் கறி, எலும்பு இருக்கக்கூடாது. இந்த கறி வந்து ரெண்டு கிலோ. காஞ்சிருச்சுன்னா கொஞ்சமாக வந்துடும். அதனால் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு எடுத்து போட்டு வச்சுக்கணும். போட்டு காய வச்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா அது எவ்வளோ நாளைக்குனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். எலும்பு கொழுப்பெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கணும். பீஸ் வந்து பிரியாணிக்கு மாதிரி இருக்கணும், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கணும்.
அந்த ரெண்டு கொஞ்சம் இங்கே வா, இங்கே கட்டுவோம். என்ன தம்பி சென்டரில் உருவி விடுப்பா. தம்பி சென்டருக்கு உருவிட்டு போ, இப்படி உருவிட்டு போ. ம் கறியை மெதுவா அங்கே பாதியிலேருந்து உருவு.
கொஞ்சம் கொஞ்சமாடா.
ஆ ஆ ஆ சென்டருக்கு கொண்டுட்டு போ.
ஆ அப்படியே கொஞ்சம்.
ஆ அப்படியே வச்சுட்டு ஆ இதை அடுத்து இதை வந்து உருவிட்டு போவா.
போதும் போதும்.
விழுகாத, நான் பிடிச்சிக்குவேன் வா. ம் ம் மெதுவா மெதுவா. ஆ
மெதுவாக பிஞ்சு போயிரும்டா. கொஞ்சம் கொஞ்சமாக. ஆ.
ஆ ம் இதை உருவிட்டு உருவு. உருவாமா. இப்போ வந்து இந்த மாதிரி கலக்கா இப்படி கட்டிட்டு இப்படி ஒன்று ஒன்றா அப்படி இழுத்து இப்படி காய போடணும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த கறியை இப்படி பிரட்டி பிரட்டி விடணும். அப்போ தான் உள்ளாரெல்லாம் நல்லா காயும். ஒரு ஒரு மூணு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படியே வச்சுக்கலாம் டப்பாவில் போட்டு, கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். ஏன்னா உப்பு மிளகு ஜீரகம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதனால் கெட்டு போகாது. எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். ம் அப்படியே நெட்டாக அப்படியே இழுத்து விட்டுரு. இருக்கட்டும் இருக்கட்டும், இது வந்துடும் வெயில் வெயில் வந்துடும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வேணால் அவுத்து ஒரு முனையை வேணால்.